Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான குழி பணியார ரெசிபி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு 20 குழி பணியாரம் செய்கிற அளவுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு, அது கூட 2 பச்சை மிளகாய் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துட்டு, 2 கேரட் துருவல் அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு சேர்த்துருப்போம். இப்போ நம்ம கேரட்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு, இப்போ 10 முந்திரி பருப்பு நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நெய்யில் சேர்த்து நம்ம வறுத்து மாவில் சேர்த்துக்கிறோம். இது மாதிரி சேர்த்து குழி பணியாரம் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மாவில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். உள்ளே சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்கும். இப்போ குழி பணியாரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒரு குழிலையும் நான் மாவு எடுத்து சேர்த்துக்கிறேன். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் அது மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ நான் மூடி வச்சு வேக வச்சுக்கிறேன். இப்போ மெதுவாக ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் குழி பணியாரம் ரெடி ஆகிடுது. இப்போ நான் எண்ணெய் சுற்றி ஊற்றி ஒன்று ஒன்றா எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு வெங்காய தொக்கு ரொம்ப காரசாரமாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலியில் 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு 3 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு 6-7 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்து ரொம்ப வதக்காமல் லைட்டாக வதக்கிட்டு ஆற வச்சு நான் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா திக்காக அரைச்சிக்கலாம். இது குழி பணியாரத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புளி சேர்த்து உப்பு சேர்த்து நான் நல்லா அரைச்சிக்கிறேன். நல்லா திக்காக அரைச்சாச்சு. இப்போ வெங்காயத்தொக்கை தாளிச்சிக்க போகிறோம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழி பணியாரம் சட்னி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம ThulasiMani Kitchen subscribe பண்ணி.